ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்ன? தாய் தந்தையருக்கு பாத பூஜை.
தாய் தந்தையருக்கு பாத பூஜை.
இரண்டாவது என்ன? வாயகன்ற பாத்திரத்துல தான் நிறைய அன்னம் படைத்து நிறைய பேருக்கு கொடுக்க முடியும்.
எல்லோருக்கும் அன்னதானம்.
ஏன்னா குறுகியன்னு வந்துட்டு அது KETHU. நான் ஒருத்தருக்கு போடலாமா ரெண்டு பேருக்கு போடலாமா அப்படின்னு கேட்டால் அக்ஷய திருதியை வேலை செய்யாது.
ம். ரெண்டு பேர். ம்.
ராகுன்னா ஐம்பது நபர்கள், முப்பது நபர்கள், எண்ணிலடங்காத எண்ணிக்கையை குறிப்பவர் தான் RAGU பகவான்.
ஓகே.
அப்ப குறைஞ்சது உங்க வீட்டுல ஒரு முப்பது நபர்கள் இலை போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷனா நீங்க அதை உணவு ஃபங்க்ஷன் மாதிரி நீங்க ரெடி பண்றீங்க, அறுசுவை உணவுகள் எல்லாம் கொடுக்குறீங்கன்னா நீங்க உங்களுடைய இழந்த சொத்துக்களை திரும்ப பெறுவீர்கள். காரணம் என்னன்னா, நம்ம மகாபாரதம் எவ்வளவுதான் கேட்டாலும் அன்னைக்கு ஆதித்தனார் அருளிய அந்த அக்ஷய பாத்திரம் தான் பஞ்ச பாண்டவர்களுடைய பசி தீர்த்து திரும்பவும் அரியணையில் அமர வைத்ததற்கு காரணமான மறைப்பொருளாக இருக்கிறது.
ஆமா.
அப்போ இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வளர்ப்பிறை காலகட்டத்துல கரெக்டா நமக்கு திருதியை திதி அப்படின்னு வரும்பொழுது மூன்றாம் பிறை இருக்கும்.
ஆமா.
இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். காலையில ஆதவனுடைய வழிபாட்டையும் இரவில் மூன்றாம் பிறையை பார்த்து விட்டு யாரெல்லாம் கணவன் மனைவியாக இணைகிறார்களோ அவர்களுக்கு நல்ல புத்திர பேரு கிடைக்கும். நல்ல புத்திரர்கள் பெறணுன்றவங்க அக்ஷய திருதியில முதன் முறையாக இணையணும். நீங்க ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமான்றதை தெளிவா கேட்கணும். ஆண் குழந்தை வேணும்னா ஆண் குழந்தை வேண்டும்னு நீங்க நிலவிடம் சொல்லிட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடணும்.
வேண்டும்.
பெண் குழந்தை வேணும்னா பெண் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு ஈடுபட்டா அன்னைக்கு உருவாகிற கரு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிர்ஷ்டமான குழந்தையாக உங்க வீட்டில் வலம் வரும். ஏன்னா அது அக்ஷய திருதியில் உருவான கரு.
கரு.
அது பெண் கருவாக இருந்தா அதுதான் உங்க வீட்டோடைய மகாலட்சுமியே.
மகாலட்சுமி.
ஸோ மகாலட்சுமி நமக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பவர்கள் அக்ஷய திருதியை நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். அன்னைக்கு ரொம்ப நாளா எனக்கு கருவே தரிக்கலன்னு சொல்றவங்களும் அக்ஷய திருதியை நாளில் இணைந்தால் கரு உறுதி. அது போல ஐவிஎஃப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, ஏன்னா ஐவிஎஃப் சக்சஸ் பண்ணி கொடுக்குறவரே RAGU தான். ஸோ அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க கருமுட்டையை வச்சா கரு வளர்ந்துரும். ஏன்னா இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, கருமுட்டை வைக்கும் போது அது வளரலை, ஒரு டைம்ல அப்படியே லாக் ஆயிடுன்னு தானே சொல்றாங்க.
நிச்சயமா. ஆமா. ஆமா, ஆமா.
அதை வந்து இது சரி பண்ணுது.
நிச்சயமா.
ஓகேவா? ஸோ அப்போ அக்ஷய திருதியை நாளில் கரு வைக்கின்ற பொழுது அது ட்வின்ஸாகவும் பிறக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அக்ஷய திருதி அன்னைக்கு யாரெல்லாம் கருமுட்டை உள்ள வைக்கிறீங்களோ கன்ஃபார்ம் ட்வின்ஸு த்ரீ தான்.
மூணு குழந்தை.
இப்படி தான் வந்து நான் நிறைய முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
இருக்கும். சோ
இந்த எனக்கு ட்வின்ஸு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நிறைய டைம் சொல்லியிருக்கேன்.
ஆமா.
நிறைய நபர்களுக்கு இந்த அக்ஷய திருதிகளை சொல்லி அவங்க எல்லாருக்குமே ட்வின்ஸ் தான் நிறைய பேருக்கு பிறந்திருக்கிறது.
பொறந்திருக்கு.
அதனால இது ஒரு சீக்ரெட்டான வச்சிருந்த ஒரு விஷயம். இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன பண்ணியாச்சுன்னா அதை சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு.